அரைச்சாலியா முதல்ல?
அத்தா அத்தா நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லை.
என்ன ஒதுங்குறாப்ல? யாரு போடியா?
என்கிட்ட எந்த சங்கதியும் இல்லத்தா.
அக்கா
அவர் பருப்புன்னு சொன்னா புடிச்சு துவைய கூட அறா. ஆனா நான் அந்த மாதிரி ஆள் இல்லத்தா. உன் கா ஓட.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமங்குது. அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க
தங்க கால சமினு
மண்ட மேல மண்ட போட்டு ரவுக்க கொண்ட மேல போட்டு.
வேலை கொண்டா ஓட்டு ரவுட்ட கொண்டா வேலை ஓட்டு. ஐயோ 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 ஐயோ.
அடே எந்திரிங்கடா, ஓரின சேர்க்கையில் ஈடுபடாதீங்கடா. யாரு பூச்சி பேரன்னா? ஏ
அண்ணன் இங்க என்னண்ணே பண்ணது? ஐயோ அண்ணே பிரிக்க முடியலையே. அண்ணே வானே போய் பிரிச்சு விடுவோம்னே. ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா விழா கமிட்டி வாங்கய்யா, உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்போ உண்மையிலே பொம்பளை ஆம்பளை அந்த மிஷினை எடுத்துட்டு வாடா. ஏ என்னடா அது?
ஐயோ ஐயோ.
ஓ my God, WWE champion கண்டார்லி முண்டை.